வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. ஒரு மனிதன் கருவறையிலிருந்து கல்லறை போகும் வரை அவனுக்கு சந்தோஷம் தேவை இல்லையா? இதோ அந்த சந்தோஷத்தை எப்படி பெறலாம் என்பதற்கான ஓர் கவிதை உங்களுக்காக. இதோ அந்த கவிதை, சந்தோசத்தின் பாதை. கவிதை சந்தோசத்தின் பாதை. சந்தோஷம் வாழ்வின் பயணங்கள், அது நெஞ்சில் மலரும் ஜனனங்கள். நாளும் பொழுதும் அதை அமைப்போம், எம் வாழ்வில் என்றும் மகிழ்வோம். உறவுகள் நெஞ்சில் மலர்ந்தால் உண்மையில் பாசம் உயிர் பெறும். அது எம் வாழ்வை நிறைக்கும், அமைதியில் என்றும் வாழும். அன்பில் அது நிலைக்கும், தேனா என்றும் பாயும். பொருள்தான் உன் நிம்மதியா? அது இல்லாம என்ன சாபமா? வாழ்க்கையின் நோக்கம் சேவையே, அதுவே உண்மையில் தேவையே. அழியா பாதையின் அர்த்தமே, அதுவே உந்தன் நோக்கமே. துக்கம் வந்தாலும் துயரம் வந்தாலும் தோல்வி வந்தாலும் துவண்டு போனாலும் ஏற்றுக்கொள்வோம், யதார்த்தம் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் பாடுவோம், மீண்டும் மீண்டும் பாடுவோம். சந்தோஷம் ஓர் ஒளி, அதுவே நம் வழி. நெஞ்சில் மலரும் ராகம், அதுவே நம் தேகம். கொடுப்பதில் நாம் மகிழ்வோம், அன்பில் அதை நாம் அமைப்போம். சந்தோஷம் வாழ்வின் பயணங்கள், அது நெஞ்சில் மலரும் ஜனனங்கள். நாளும் பொழுதும் அதை அமைப்போம், எம் வாழ்வில் என்றும் மகிழ்வோம். உறவுகள் நெஞ்சில் மலர்ந்தால் உண்மையில் பாசம் உயிர் பெறும். அது எம் வாழ்வை நிறைக்கும், அமைதியில் என்றும் வாழும். அன்பில் அது நிலைக்கும், தேனா என்றும் பாயும். பொருள்தான் உன் நிம்மதியா? அது இல்லாம என்ன சாபமா? வாழ்க்கையின் நோக்கம் சேவையே, அதுவே உண்மையில் தேவையே. அழியாத பாதையின் அர்த்தமே, அதுவே உந்தன் நோக்கமே. துக்கம் வந்தாலும் துயரம் வந்தாலும் தோல்வி வந்தாலும் துவண்டு போனாலும் ஏற்றுக்கொள்வோம், யதார்த்தம் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் பாடுவோம், மீண்டும் மீண்டும் பாடுவோம். சந்தோஷம் ஓர் ஒளி, அதுவே நம் வழி. நெஞ்சில் மலரும் ராகம், அதுவே நம் தேகம். கொடுப்பதில் நாம் மகிழ்வோம், அன்பின் அதை நாம் அமைப்போம். சந்தோசத்தின் பாதை. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க நண்பர் நண்பிகளுக்கு மனமார்ந்த நன்றி. முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, சந்திப்போம்.